அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் துவக்கமும் முடிவுமானவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவிக்கிறேன். இன்றைய நாளுக்கான வேத வசனம் 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தேவன் நம்மை பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். முழு வசனம், தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். நம்மை அழைத்த தேவன் பரிசுத்தர். நம்மை அழைத்த தேவன் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தில் பரிசுத்தத்தை விரும்புகிறார். நம்முடைய தேவன் தம்மை போல நம்மை மாற்றும்படியாக அவர் விரும்பி இந்த அழைப்பை தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த கால வேளையில் நாம் இந்த வேளையில் கூட பரிசுத்தமானால் நமக்கு என்ன கிடைக்கும், தேவன் ஏன் நம்மை அந்த பரிசுத்தத்துக்கு அழைத்திருக்கிறார் என்று கவனிப்போமானால், நமக்கு பரிசுத்தம் தேவை. எல்லோரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போனதால் பரலோகத்தில் பிரவேசிக்கக்கூடிய தகுதியை இழந்த சூழ்நிலையில் பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்த தேவன் தம்மை போல நம்மை பரலோகத்துக்கு உட்பிரவேசிக்க தகுதி உண்டாக்க தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பி அவர் பாடுபட்டு அவருடைய இரத்தத்தினாலே அந்த பாவ மன்னிப்பாகிய மீட்பை தேவன் நமக்கு இலவசமாக தம்முடைய கிருபையினாலே கொடுத்து நம்மை பரலோகத்துக்கு தகுதி உண்டாக்கும்படியாக சுத்திகரித்து தேவன் இந்த நாளில் நம்ம வைத்திருக்கிறார். தேவனுடைய சாயலாகவும் தேவனுடைய ரூபமாகவும் படைக்கப்பட்ட நம்மை தேவன் திரும்பவும் தம்முடைய இரக்கங்களை முன்னிட்டு தமது அன்பை வெளிப்படுத்தி தம்முடைய குமாரனின் இயேசு கிறிஸ்துவின் வழியாக இந்த அழைப்பை தேவன் விடுகிறார். தேவன் நம்மை பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பை யாரெல்லாம் வருத்தப்படுகிறார்களோ, மத்தேயுவின் புஸ்தகத்தில் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். யாரெல்லாம் வருத்தத்தோடு இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாரையும் கர்த்தராகிய ஆண்டவர் அழைக்கிறார்.
இரண்டாவதாக, தாகமாக இருக்கிறவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை நோக்கி ஆண்டவராகிய கர்த்தர் இந்த நாளில் அழைக்கிறார். ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். ஆத்தும தாகம், கர்த்தர் மேல் அந்த தாகமுடையவர்கள், ஆண்டவர் எனக்கு வேண்டும், தேவை, என்னுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்கும் வேண்டும் என்று விரும்புகிற, ஆசைப்படுகிற, நோக்கமாக இருக்கிற யாவருக்கும் ஆண்டவர் இந்த அழைப்பை கொடுக்கிறார். மூன்றாவதாக, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்று சொல்லுகிறார். விடுதலை இல்லாத கட்டுகள் உள்ள, பிரச்சனைகள் உள்ள, பில்லி சூனிய கட்டுகள், மந்திரங்களினால் அகப்பட்ட தேவ பிள்ளைகளை நோக்கி ஆண்டவர் சொன்னார், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்று சொல்லி ஏசாயா 45:22 ஆண்டவர் அழைக்கிறார். நம்மை அழைத்த தேவன் நம்மை பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த வாழ்வுக்கான அழைப்பின் சத்தம் நம்மை நோக்கி வருகிறது. சீஷர்களே என்று சொல்லி அழைத்தார், சிநேகிதனே என்று சொல்லி அழைத்தார், பிள்ளைகளே என்று சொல்லி அழைத்தார், சகோதரனே என்று சொல்லி அழைத்தார், அப்போஸ்தலரே என்று சொல்லி பெயர் வைத்து அழைக்கிறார், ஊழியக்காரரே என்று அழைக்கிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறார், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரிகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். இந்த நாளிலே தேவன் நம்மை பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். இதை நான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். அன்பு பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் நம்மை பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார் என்று சொன்ன வசனத்தின்படி எங்களை அழைத்த தேவன் பரிசுத்தராயிருக்கிறபடியினால் இந்த நாளிலே நாங்கள் எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில், எங்கள் வாழ்க்கையில், எங்கள் ஜீவியத்தில் எங்களுக்கு உண்டான சகலத்திலையும் பரிசுத்த எண்ணம், பரிசுத்த பேச்சு, பரிசுத்த செயல்களை செய்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு நீர் ஒத்தாசை செய்வீராக. எல்லா துதி கன மகிமையும் உம் ஒருவருக்கே எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.